அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது புற்றுநோய், கேன்சர் என்ன காரணங்களால் வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். இப்போ பொதுவாக பேரண்ட்ஸ்க்கு இருந்தால் அவங்களோட அடுத்த ஜென்ரேஷன் குழந்தைகளுக்கு வர வாய்ப்புகள் மரபு ரீதியாக இருக்குது. அது மாத்திரம் இல்லை, மன உளைச்சல் அதிகமாக யாருக்கு இருக்கோ அதுவும் ஸ்ட்ரெஸ் ஒரு காரணம் புற்றுநோய் வர. இதெல்லாம் கவனத்தில் கொண்டு தான் நம்ம பொறுமையாக இருக்க, அமைதியாக இருக்க, தியானம் பண்ணுங்க, நல்ல உணவுகளை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போது அந்த வகையில் உணவுகளை பார்க்கும்போது ஒரு தரம் காய்ச்சி அடிக்கடி அந்த பயன்படுத்தின எண்ணெய்களையே திரும்ப திரும்ப சூடு பண்ணி அதை பயன்படுத்தினாலும் நமக்கு புற்றுநோய் வர காரணமாக இருக்குது. அது இல்லாமல் ஃபாஸ்ட் ஃபுட்டு, வெளியில் நம்ம இந்த டின்னில் அடைத்த உணவுகள், பேக்டு ஃபுட்டு, கலரிங், அப்புறம் ப்ரிசர்வேட்டிவ் பயன்படுத்திய உணவுகளாலும் நமக்கு கேன்சர் வர வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது. இது மாத்திரம் இல்லை, புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்ற காரணங்களாலும் இது வந்து இப்போ ஒருத்தர் புகைப்பிடிக்கிறார், மது அருந்துறார் அப்படின்னா அவருக்கு இல்லைன்னா அவருக்கும் கேன்சர் வர வாய்ப்பு இருக்கு. இவங்களோட அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷனுக்கெல்லாம் கூட மரபு ரீதியாக புற்றுநோய் இன்னும் வேற பல நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு. அதுதான் மரபணு ரீதியாக தொடர்ந்து பல நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தேன்னு சொன்னால் ஜென்ரலாக நல்லா தூங்கணும், நல்ல காய்கறி, கீரை, பழங்கள் எல்லாம் சாப்பிடணும், முறையான உடற்பயிற்சி, நல்ல தண்ணி குடிக்கணும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நல்ல, அதாவது பொதுவாக மனிதனுக்கு நல்ல பசிக்கணும், நல்ல ஜீரணாக்கணும், நல்ல செரிமானம், இது போல இருந்தால் பிரச்சனைகள் கிடையாது. மேலும் இன்றைய காலகட்டத்தில் இந்த சன்ஸ்கிரீன் க்ரீம்கள் பயன்படுத்துகிறாங்க, லிப்ஸ்டிக்லாம் பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் அதிகம் பயன்படுத்துறதுனாலையும் புற்றுநோய் வர வாய்ப்புகள் மிகுதி. இன்னும் பல காரணங்கள் இருக்கு. ஓகே, இப்போ கேன்சர் வந்துருச்சு, புற்றுநோய், அது எந்த உறுப்புல வருதோ அதை பொறுத்து அந்த புற்றுன்னு சொல்லலாம். இப்போ மார்பக புற்று, தொண்டை புற்று, பல்லி இருக்கல்ல புற்று, ஸ்கின், அதுக்கப்புறம் லிவர், இந்த மாதிரி கர்ப்பப்பை புற்று, எந்த உறுப்பில் வருதோ அதை பொறுத்து பிரெயினில் எல்லா உறுப்புகளையும் தாக்குது. எலும்பு புற்று, இப்படி நம்ம பல வகை புற்று நோய்கள் இருக்குது. ஓகே, இப்போ வந்துருச்சு, நமக்கு ஆரம்பத்திலேயே தெரியுது. அதனால தான் ரெகுலர் செக்கப் பண்ணிக்கணும்னு சொல்கிறோம். இப்போ ஒரு பெண் இருக்கா, அவளுக்கு மார்பகத்தில் ஒரு சின்ன கட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க சுய பரிசோதனை செய்யும் போது அந்த கட்டியை பார்க்கணும், உடனே மருத்துவரை அணுகணும். அவங்க அதுக்கு வேண்டியான டெஸ்ட்லாம் எடுப்பாங்க, ஸ்கேன் பண்ணுவாங்க, மேமோகிராம் பார்ப்பாங்க, அதில் கண்டுபிடிச்சிடலாம். இது போல் ஒவ்வொருத்தருக்கும் அந்த உபாதைகள் பொறுத்து நம்ம கேன்சர் கண்டுபிடிச்சிடலாம். பிடிக்கும்போது கண்டுபிடிக்கும் போது ஆரம்ப நிலை கேன்சர்லாம் வந்து குணமாகக்கூடியது. எல்லா கேன்சருமே குணம் ஆகாததுன்னு கிடையாது. அதே போல் எல்லா கேன்சரும் குணம் ஆகும்னு சொல்ல முடியாது. ஆனால் ஆரம்ப நிலை புற்றுநோய் நிச்சயமாக குணமாக்கக்கூடியது. ஏன்னா அதை நம்ம ஆரம்பத்திலே பார்த்து முறையான சிகிச்சை, அது நீங்கள் எந்த சிஸ்டம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் நாங்கள் சொல்கிறது என்னன்னா கூட நம்ம ஆயுஷ் மருந்துகளும் நாங்கள் அட்வைஸ் பண்ணுற உணவுகளும் உங்களுக்கு ஃபுட் தெரப்பி, சப்போர்ட்டிவ் மெடிசன் நாக உங்களுக்கு அதோட பக்க விளைவுகள் நீங்கள் எடுக்கக்கூடிய மருந்துகள், இப்போ ஹீமோ ரேடியேஷனோட சைடு எஃபெக்ட் எல்லாம் குறைந்து மேலும் உங்களுக்கு இம்யூனிட்டியை அதிகரிக்கக்கூடிய வகையில் நம்மளுக்கு இப்போ Siddha, Ayurveda, Unani, homeo medicine, naturopathy, diet இதெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது. அதனால் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், இன்னொரு ட்ரீட்மெண்ட் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினைத்து பயப்பட தேவையில்லை. ஏன்னு சொன்னால் ஒரு மனிதன் அப்படின்னா அவன் உயிருள்ளவரை உணவு அவசியம். அதுபோல் எந்த நோயாக இருந்தாலும் அதுக்கு வந்து குணமாகக்கூடிய மருந்துகள் நம்ம உணவாகவே நிறைய நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு எந்த வகை புற்றுநோயாக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃபோன் பண்ணி உங்களோட கன்சல்டேஷன் பண்ணலாம், நேரில் வரலாம். அப்படி வர முடியாதவங்க எங்களோட ஃபோனில் வாட்ஸ்அப் இருக்குது. வாட்ஸ்அப்பில் உங்கள் ரிப்போர்ட் அட்ரஸ் அனுப்பி ஆன்லைன் வீடியோ கன்சல்டேஷன் வேணும்னு மெசேஜ் போட்டிங்கன்னா வர முடியாத சூழலில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக ஆன்லைன் வீடியோ கன்சல்டேஷனும் உண்டு. அப்போது நீங்கள் வரும்போது உங்களுக்கு என்னென்ன உணவுகள் சாப்பிடணும், அதாவது நீங்கள் எந்த வகை கேன்சராக இருந்தாலும் உங்களுக்கு சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் மனநிலை ரொம்ப அமைதியாக தைரியமாக இருந்தாலே அதுவே முதல். ஒரு பக்கம் ஃபிஃப்டி பர்சன்ட் மெடிசன்னா உங்கள் தைரியம் உணவு அடுத்த ஃபிஃப்டி பர்சன்ட். அதனால் நிச்சயமாக குணமாக்கக்கூடிய வழிமுறைகள் வாய்ப்புகள் நிறைந்து காணப்படுகிறது. அதை பயன்பெற்று குணமாக்க வேண்டிக் கொள்கிறோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.